எல்லோருடைய இளமைகளிலும் இருந்து நீங்கள் எண்ணி பார்ப்பேன் என்று சொன்னால் நம்முடைய பள்ளி படிப்புகளிலே இருந்து சிந்து வழி நாகரிகம் முகஞ்சதாரோ ஹரப்பா இந்த மூன்று சொற்களும் எல்லோருடைய பள்ளி படிப்பினுடைய நாட்களிலும் நிச்சயமாக மறைந்து விடாத பெயர்களாக இன்றைக்கும் இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட வேண்டிய அவசியமில்லை திமிழுடைய அந்த காலையும் நீண்ட அந்த கட்டட அமைப்புகளும் அருமையானது அது பொய்யையும் நம்முடைய குழந்தைமையினுடைய நினைவு குறிப்புகளில் என்றென்றைக்கும் பதிந்திருக்கக்கூடிய வடிவங்கள் என்பதை நாம் மிக நன்றாக அறிவோம் எனக்கு ஒரு தொடர்ச்சியான கேள்வி ஒன்று உண்டு சிந்து சமவழி நாகரிகம் ஒரு புதினமா அல்லது அது ஒரு புதிரா என்கின்ற அந்த கேள்வி எனக்கு எப்போதும் உண்டு சிந்து நாகரிகத்தினுடைய அருமையான ஒரு நகர நாகரிகம் அற்புதமான கட்டடக்கலை சிறப்பான மண்பாண்டங்கள் அங்கே இருக்கக்கூடிய அரசன் அங்கே காணக்கூடிய நடன மாதுவினுடைய சிலை அவருடைய போக்குவரத்து வசதிகள் அவர்களுடைய வணிகம் இவற்றையெல்லாம் நீங்கள் கருத்திலே கொள்வீர்கள் என்று சொன்னால் அது ஒரு ஒரு புதினமாக இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு தன்மையுடைய கூறுகளை உடைய ஒரு நாகரிகமாக இருந்தது ஆனால் அதே சிந்து வழி நாகரிகம் ஒரு புதிரா என்று கேட்டால் ஒரு நன்கு வளர்ந்த ஒரு எழுத்து முறையை கொண்டிருக்கக்கூடிய அந்த நாகரிகம் அந்த நாகரிகத்தினுடைய எழுத்து முறையை இன்னும் முழுமையாக சரியாக படிக்க முடியாத ஒரு காரணத்தால் அது இன்றைக்கும் ஒரு புதிராக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது நூற்றாண்டுகளுக்கு பிறகும் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய அறிஞர்களும் அவர்களுக்கு முன்னாலே இருக்கக்கூடிய அறிஞர்களும் அந்த புதிரை விடுவிக்கக்கூடிய முயற்சியில் தங்களை தொடர்ந்து ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிரமம் எகிப்தில் இருக்கக்கூடிய இந்த ரோசட்டா கல்லில் இருமொழி பதிவுகள் இருந்ததால் அவற்றை எளிதாக நாம் மொழிபெயர்த்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்தது ஆனால் சிந்து வழி குறியீடுகளுக்கும் முத்தர எழுத்துக்களுக்கும் அந்த வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினாலும் அது மற்ற இடங்களில் இருப்பதைப் போல சுவர்களில் எழுதப்படாத ஒரு காரணத்தினாலும் முத்திரைகளிலே மிக குறுகிய அளவில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினாலும் இன்றளவும் அதை படிப்பதிலே இருக்கக்கூடிய சிரமங்களை ஆய்வாளர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் இந்த சூழ்நிலையில்தான் சிந்து வழி நாகரிகத்தினுடைய இந்த எழுத்துக்களை படித்திட வேண்டும் என்கிற முயற்சியை தொடர்ச்சியாக அறிஞர் பெருமக்கள் மேற்கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த நாகரிகம் எந்த நாகரிகத்தினுடைய தொடர்புடையது என்பதை நமக்கு முன்னாலே இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் ஹீராஸ் பாதிரி துவங்கி நீங்கள் எடுத்துக்கொண்டால் அது தொடர்ச்சியாக நம்முடைய மறைந்துவிட்ட ஐராவத மகாதேவனவளாக இருந்தாலும் சரி அஸ்கோ பார்ப்பலாவாக இருந்தாலும் சரி மேடையில் இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் சாராக இருந்தாலும் சரி அத்தனை பேரும் சொல்லுவது சிந்துவழி நாகரிகம் என்பது நம்முடைய நாகரீகத்தினுடைய திராவிடத்தன்மையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாகரீகம் என்பதுதான் எனவேதான் இதை முற்றிலுமாக அறிந்து கொள்ளக்கூடிய அளவில் நம்முடைய மாண்புமிகு அவர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சிகளின் மூலமாக அங்கே பெறக்கூடிய மட்பாண்டங்களில் இருக்கக்கூடிய குறியீடுகளினுடைய வழிகொண்டு கொண்டு அந்த ஆய்வு முடிவுகளை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய எழுத்து முறை அறிந்து கொள்ளக்கூடிய இந்த பணிகளுக்காக இந்தியாவின் வரலாற்றில் என்று ஐந்து கோடி ரூபாயை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்ற வகையில் இந்த பணிகளை அவர்கள் முடுக்கிவிட்டிருக்கிறார் எனவே தான் அது ஏற்கனவே நாம் பல ஆய்வு இடங்களில் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி சூலூர் தட்டிலே இருந்து அல்லது நம்முடைய திண்டிவனம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாணூரிலே நடக்கக்கூடிய அங்க மண்பாண்டங்கள் இருந்து ஒரு காலத்திலே அந்த ஆய்வுகளிலே கிடைத்திருக்கக்கூடிய குறியீடுகள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய இந்த திராவிட மாடல் ஆட்சிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய அகழ் ஆராய்ச்சிகளிலே பல இடங்கள் அது ஆதிச்சநல்லூராக இருந்தாலும் சிவகலையாக இருந்தாலும் கீழ்நண்டையாக இருதான் இருந்தாலும் இந்த இடங்களிலெல்லாம் நடக்கக்கூடிய துளுக்கருப்பட்டியில் இருக்கக்கூடிய ஆய்வுகள் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய குறியீடுகள் சிந்து வழி நாகரிகத்தில் இருக்கக்கூடிய அந்த பண்பாட்டு எழுத்து முறையில் இருக்கக்கூடிய குறியீடுகளுக்கு இணையாகவோ அல்லது ஒத்திருக்கக்கூடியதாகவோ அது இருக்கிறது என்பதை நாம் தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டி வந்திருக்கிறோம் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கே பார்த்திருக்கக்கூடிய இந்த காளையின் உருவத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இந்த காளை சிந்து வழியினுடைய காளையாக இருந்தாலும் கீழடியிலே இருக்கக்கூடிய அந்த திமிழுள்ள காளை தான் சிந்து வழியில் இருக்கக்கூடிய அந்த காலையாக இருக்கிறது ஆதிச்சனூரில் இருக்கக்கூடிய தாய் தெய்வம்தான் சிந்து வழியில் இருக்கக்கூடிய தாய் தெய்வமாக இருக்கிறது சிந்து வழியில் இருக்கக்கூடிய பல்வேறு வினங்களை நாம் அறிந்திருக்கிறோம் காண்டாமிருகம் இருக்கிறது புலி இருக்கிறது எருமை கூட இருக்கிறது ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு விலங்கு அங்கு நிச்சயமாக இல்லை குதிரை நிச்சயமாக சிந்து வழியிலே இல்லை என்பதை நாம் மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும் தேர்வண்டி இருக்கிறது ஆனால் தேர்வண்டியில் ஆறக்கால்கள் இல்லை எனவேதான் இந்த நாகரிகம் நம்முடைய தொடர்ச்சியான ஒரு நாகரிகம் தென்னிந்தியாவோடு தொடர்ச்சியான ஒரு நாகரிகம் என்பதை நான் எடுத்துச் சொல்லி ஒன்றை மாத்திரம் சொல்லுவேன் நமக்கும் தென்னிந்தியாவிற்கும் குறிப்பாக தமிழ்நாட்டிற்கும் சிந்துமலிக்கும் இருக்கக்கூடிய நாகரிகங்களை நாம் மூன்று வகையிலே சொல்ல முடியும் ஒன்று அதில் கிடைத்திருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் இன்னொன்று ஸ்கிரிப்ட் இன்னொன்று லிட்ரேச்சர் இந்த மூன்றிலும் சிந்து வழியோடு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு நாகரிகம் இருந்திருக்கிறது சொன்னால் அந்த நாகரிகம் திராவிட நாகரிகம் என்று கேட்டால் அதே காலகட்டத்திலே கங்கை சம இருக்கக்கூடிய எந்த ஒரு பானை ஓடுகள் கருப்பு பானை ஓடுகள் அது என்பிபியாக இருந்தாலும் ஸ்லிப்வேராக இருந்தாலும் அங்கே எந்த குறியீடுகளும் காணப்படாத நிலையில் நம்முடைய பகுதியில் கிடைக்கக்கூடிய குறியீடுகள் சிந்து வழியினுடைய குறியீடுகளோடு ஒத்திருப்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் ஒட்டகம் என்பது வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விலங்காக இருந்தாலும் தமிழின் இலக்கியங்கள் அகனான் உற்றலை சொல்கிறது கடுங்கால் ஒட்டகம் என்று அதனை மருதன் இளநாகனார் குறிப்பிடுகிறார் போல ஓங்குநிலை ஒட்டகம் துயிர்மடிந்தன என்று நம்முடைய சிறுபான்ற்று படையிலே வருகிறது என்று சொன்னால் அவற்றையெல்லாம் இலக்கிய சான்றுகளின் மூலமாகவும் நமக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள் நிறுவக்கூடிய இருக்கிறது எனவேதான் பாலகிருஷ்ணன் சார் ஒரு முறை சொன்னார் சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கிய தொட்ட இடமும் அந்த ஒரு புள்ளியிலே தொடுகிறது என்பதை அவர் சொன்னார் அந்த இடத்திலிருந்து ஆய்வுகளை நம்முடைய மாண்பு முதல் முதலமைச்சருடைய அவருடைய முன்னெடுப்புகளோடு நாம் எடுத்துச் செல்வோம் என்பதை இந்த நேரத்தை எடுத்து சொல்லி அந்த வகையில் இந்த ஆய்வுகள் இந்த கருத்தரங்கம் மிக முக்கியமான ஒரு இடத்தை இன்றைக்கு பெற்றிருக்கிறது காரணம் ராஜஸ்தானிலே கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள் ஆர்டிஷியன் ஊற்றிலிருந்து தண்ணி வந்தால் கூட அது அழிந்துழுந்து போன ஒரு நதியிலிருந்து வருகிறது என்று சொல்லக்கூடிய கதைகள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நாம் பூர்வமாக இதை நாம் அணுக வேண்டும் அதற்கான வாய்ப்பை இந்த கருத்தரங்கு நமக்கு வழங்கியிருக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்